வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, வணக்கம்ங்க, எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்ரு கால் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எண்பதுங்க. மூணு சென்டு எண்பது பாயிண்ட்டுங்க. எண்பது, அதாவது நாலு சென்ட்டுக்கு வந்து இருபது பாயிண்ட் கம்மிங்க. இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பேசிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா ரோடு பேசிங்கில் அமைஞ்சிருக்குது. ரோடு பேசிங்கில் கிழக்கு பார்த்து உங்களுக்கு கார்னர் சைட்டு, அந்த லைன் ரோடு இந்த லைன் ரோடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு பெட்ரூம்பு, ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு. அதே மாதிரி இன்னொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்பு, ஒரு கிச்சனுங்க. இது சொல்லும் விலை பதினாறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாலு சென்ட்டுக்கு இருபது அடி கம்மிங்க. மூணே முக்கால் சென்ட் வருதுங்க. இது சொல்லும் விலை பதினாறு லட்ச ரூபா, கம்மி பண்ணி பேசலாமுங்க. பூரா ஓட்டு வீல சிம் சீட் போட்டு நல்லா ஆங்கிள் போட்டு எடுத்துருக்குறாங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கால் கிலோமீட்டர் தான் இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து கால் கிலோமீட்ரு பாருங்கள், ஆங்கிள் போட்டு எடுத்துருக்குறாங்க. வீடு இந்த புறம் இந்த வீடும் சேருங்க. வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து வீடு கட்டிக்கிறாங்க. நல்ல முறையாக ஜம்முன்னு இருக்குதுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வந்ததே நீங்கள் குடியிருக்கலாம். லெட்டின் பாத்ரூம் வெளியே பஞ்சாயத்து வாட்டர் ச சர்வீஸ் இருக்குதுங்க. அம்பராம்பழம் தண்ணி வருதுங்க. இப்படியே ரோடு ஃபேஸ்லேருந்து நீங்கள் அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க. காரு கீரெல்லாம் நே போகிறதுனால போய்க்கலாமுங்க. அந்த வசதி இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸுங்க. சொல்லும் விலை பதினாறு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகும். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். குறைச்சி பேசி பண்ணி கொடுக்கலாமுங்க. நல்ல ஐட்டமுங்க. வாங்கி வாடகைக்கு விட்றனாலும் சரி, நீங்களே வந்து குடியிருக்கிறனாலும் சரி, நல்லா இருக்குங்க வீடு. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுன்னா குளக்காபாளையம் போகிற ரோட்டில் முன்னாடி இருக்குதுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும்.